Dina Arasiyal பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா திருச்சியில வந்து மக்களை சந்திச்சிருக்காரு. இது மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக மாறியுள்ளது. அது மட்டுமல்லாமல் விஜய் வந்து மக்களை சந்திச்சிடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறையினர் வந்து பல்வேறு நிபந்தனைகளை வந்து விதிச்சிருக்காங்க. இது குறித்து ஒரு முழு செய்தி தொகுப்பினை தற்போது இந்த காணொலியிலாக நாம் காண்போம். அதாவது மக்களே, தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் வந்து இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில வந்து மக்களை சந்திக்க போறதா ஒரு சுற்றுப்பயணம் வந்து பிளான் பண்ணியிருக்காரு. அதுல முதல் நாளாக திருச்சியில வந்து மக்களை வந்து இன்னைக்கு சந்திச்சிருக்காரு. இது மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக மாறியுள்ளது. இதனைத் தொடர்ந்து விஜய் அவர்கள் மக்களை சந்திச்சிடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு திராவிட முன்னேற்ற கழகமும் காவல்துறையும் வந்து பல்வேறு நிபந்தனைகளை வந்து விஜய்க்கு வந்து விதிச்சிருக்காங்க. எதற்காக விஜய்க்கு இவ்வளவு ஒரு நிபந்தனைகள்? அதாவது விஜய் என்ன சொல்றாருன்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்த கட்சிக்கும் இல்லாத நிபந்தனைகள், கட்டுப்பாடுகள் வந்து எங்களுக்கு விதிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு விஜய் அவர்களும் பேசியிருக்காரு. அதாவது மக்களே, தாவேக்காவையும் விஜயும் பார்த்து வந்து திராவிட முன்னேற்ற கழகம் வந்து பயப்படுதுன்னு சிலர் வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அதை நம்ம ஆரம்பத்துல நம்பல. ஆனா நடக்கக்கூடிய அத்தனை சம்பவங்களையும் பார்க்கும்போது உண்மையிலே திராவிட முன்னேற்ற கழகம் விஜய் அவர்களை பார்த்து அச்சப்படுகிற மாதிரி தான் நமக்கும் தெரியுது. ஏன்னா தமிழ்நாட்டில் வந்து ஆளுகின்ற கட்சியும் எதிர்கட்சியும் வந்து என்னைக்குமே ஒரு நிகழ்ச்சியோ ஒரு பேரணியோ ஒரு மக்கள் சந்திப்போ வந்து மிக எளிமையா நடத்திட முடியும். ஆனா ஆளுங்கட்சியோட கூட்டணியில இருந்தாலும் சரி, எதிர்கட்சியோட கூட்டணியில இருந்தாலும் சில கட்சிகளால ஒரு பேரணியோ ஒரு ஆர்ப்பாட்டமோ ஒரு தெருமுனை கூட்டமோ கூட அவ்வளோ எளிதாக நடத்த முடியாது. இதுதான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இதற்கு காவல்துறையினர் வந்து பல்வேறு விளக்கங்களை வந்து கொடுப்பாங்க. அதாவது அது டிராஃபிக்காகவும் அங்கே மக்கள் அதிகமாக கூடுவாங்க, கூட்ட நெரிசலாகும்னு பல்வேறு காரணங்களை சொல்லுவாங்க. ஆனால் அப்படி சொல்லக்கூடிய காவல்துறையினர் வந்து திமுகவோ அதிமுகவோ கூட்டம் போடும் போதும் இந்த மாதிரி காரணங்களை சொல்லி அவங்கள கடத்த மாட்டாங்க. மாறாக விடுதலை சிறுத்தைகள் போன்ற கட்சி, கம்யூனிஸ்டுகள் போன்ற கட்சி, மக்கள் அதிகாரம் போன்ற அமைப்புகள் வந்து ஒரு ஆர்ப்பாட்டமோ ஒரு போராட்டமோ ஒரு தெருமுனை கூட்டமோ நடத்த போனால் பல்வேறு விதிமுறைகள் வந்து கொடுப்பாங்க. முடிஞ்ச அளவுக்கு அந்த கூட்டத்தை நடக்க விடாம எவ்வளவு நெருக்கடி கொடுக்க முடியுமோ, எவ்வளவு ரூல்ஸை கொடுக்க முடியுமோ அவ்வளவு ரூல்ஸை போடுவாங்க. இப்போ அதே வகையில வந்து விஜய் அவர்களுக்கும் பார்த்தீங்கன்னா பல்வேறு நிபந்தனைகள். அதுலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில நிபந்தனைகள் எல்லாம் பார்க்கும்போது நமக்கு சிரிப்பாக வருது. அதாவது அவர் வண்டிக்கு பின்னாடி அஞ்சு வாகனங்களை தவிர வேற எந்த வாகனங்களும் போகக்கூடாது. இதுல ரொம்ப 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 மோசமானது என்னன்னா, வண்டிக்கு மேலே நின்று கை காட்டக்கூடாது, ரோட் ஷோ போகக்கூடாதுன்ற ஒரு நிபந்தனை.
அதாவது மக்களே, ஒரு கட்சியை ஆரம்பிச்சு மக்களை போய் சந்திச்சு அவங்கள ஓட்டை வாங்குறது வந்து சாதாரண ஒரு விஷயம் இல்லை. ரொம்ப கடினம், ரொம்ப ரொம்ப கடினம். ஏன்னா ஒரு திரைத்துறையிலிருந்து ஒரு உச்சபட்ச நடிகராக இருந்து மக்களை சந்திச்சு ஒரு அரசியலை நடத்துறது வந்து சாதாரண விஷயம் இல்லை, ரொம்ப கடினமான ஒரு விஷயம். இப்படி இருக்கும் வேலையில் வந்து காவல்துறையினர் கொடுக்கக்கூடிய இந்த டார்ச்சர்லாம் பார்த்தா இன்னொரு ஒரு நடிகரோ இன்னொரு திரை பிரபலமோ யாரோ ஒருவர் நல்ல பிரபலமான ஒரு சினிமா துறையிலிருந்தோ மற்ற துறையிலிருந்தோ அரசியலுக்கு வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு எப்படி மனசு வரும்? ம் இப்ப நமக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு கேள்வி என்னன்னா, இப்ப விஜய் அவர்களுக்கு இவ்வளவு கட்டுப்பாடுகளை விதிக்கக்கூடிய காவல்துறை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஏன் விதிக்கல? ஏன்னா இன்னைக்கு ஐயா எடப்பாடி பழனிசாமி வந்து ஊர் ஊரா சுற்றுப்பயணம் மேற்கொள்றாரு. அங்க அவர் நின்று பேசக்கூடிய அத்தனை இடங்களும் பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் போக வர இருக்கக்கூடிய இடம் தான், மிகுந்த முக்கியமான இடங்கள். இதுவும் சந்துலலாம் கூட கிடையாது, மெயினான ஒரு இடமா இருக்கும். அந்த இடத்துல கிட்டத்தட்ட அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் நின்று பேசுறாரு. அப்பெல்லாம் வந்து போக்குவரத்து பாதிப்பு ஏற்படாது, அப்பெல்லாம் வந்து மக்கள் வந்து கூட்ட நெரிசல்ல சிக்க மாட்டாங்க. ம் இதே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்களோ ஏதோ ஒரு சின்ன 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 கிளை அமைப்புகள் இருக்கவங்க கூட மிகுந்த தாராளமாக எந்த இடத்துலையும் வந்து ஒரு கூட்டம் நடத்திக்க முடியுது, ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்திக்க முடியுது, பதாகைகள் வைக்க முடியுது, அதாவது ஃப்ளெக்ஸ் வைக்க முடியுது, கொடியை எத்தனை கொடி வேணா ஊட முடியுது. ஆனா இந்த இரண்டு கட்சிகளை தாண்டி வேற எந்த கட்சிக்கும் தமிழ்நாட்டில் ஒரு ஆர்ப்பாட்டமோ போராட்டமோ நடத்துவதற்கு முழு சுதந்திரம் அளிக்கப்படுவதில்லை. அதாவது முழு சுதந்திரம்னா உங்களுக்கு அர்த்தம் புரியும்னு நினைக்கிறேன். அதாவது நினைச்ச நேரம் பேச முடியாது, நினைச்ச இடத்துல கூட்டத்தை நடத்த முடியாது, நினைச்ச இடத்துல ஃப்ளெக்ஸ் வைக்க முடியாது, நினைச்ச இடத்துல கொடி ஏற்ற முடியாது. இவ்வளவு நெருக்கடிகள் கொடுப்பாங்க. இப்ப நமக்கு என்ன ஒரு சந்தேகம்னா, இப்ப இவ்வளவு நெருக்கடி கொடுக்குறாங்க விஜய்க்கு, ஆனா இவங்களுடைய கொள்கை எதிரி யாராவது திமுகவோட கொள்கை எதிரி பாஜகவுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் எவ்வளவு நெருக்கடிகளை கொடுத்துருக்காங்க. பண்மையில் கூட பார்த்தீங்கன்னா மதுரையில ஒரு மிகப்பெரிய ஒரு மாநாடு, ஒரு ஆர்ப்பாட்டம், முருகனை வச்சு அரசியல் பண்ணிட்டு இருந்தாங்க அந்த சங்கி கூட்டங்கள். அந்த சங்கி கூட்டங்களுக்கு வந்து அவ்வளோ பெரிய ஒரு மாநாடு நடத்துறதுக்கு ஈஸியாக அனுமதி கிடைக்குது, ஒரு போராட்டம் நடத்துறதுக்கு அனுமதி கிடைக்குது, ஆர்எஸ்எஸ் பேரணி போறதுக்கு அனுமதி கிடைக்குது. இதெல்லாம் எப்படி கிடைக்குது? நமக்கு மிகுந்த சந்தேகம் எழுது மக்களே, மிகுந்த சந்தேகம் எழுது. ஏன்னா ஒரு உச்சபட்ச நடிகராக இருந்து ஒருவர் அரசியல் கட்சியை தொடங்கிய ஒரே காரணத்துக்காக தவெக தலைவர் விஜய் அவர்கள் மீது இவ்வளவு ஒடுக்குமுறை. இது விடுதலை சிறுத்தைகளுக்கும் நடந்திருக்கு இந்த மாதிரி சம்பவங்கள், எவ்வளவோ சொல்ல முடியும். இப்ப அண்மையில் கூட பாத்தீங்கன்னா வணிகரணி மாநாடுன்னு சொல்லிட்டு சென்னையில் நடத்துனாங்க. அங்க வந்து மேடை போட விடல விடுதலை சிறுத்தைகளை. இத்தனைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணி இருக்கக்கூடிய ஒரு கட்சி, மற்ற கட்சி கூட கிடையாது. ஆனா திமுகவினுடைய பிரதான எதிர்கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நினைத்த இடத்தில் போய் மக்களை சந்திக்கிறதுக்கான வாய்ப்பை தமிழ்நாடு காவல்துறை ஏற்படுத்தி கொடுக்குது. இது எப்படி?
எனவே விஜய் அவர்களை எவ்வளவுதான் முடக்க நினைத்தாலும் அவர் வந்து தாண்டி போயிட்டே தான் இருக்காரு. நம்மளோட பார்வை அப்படிதான் இருக்கு. ஏன்னா மக்கள் வந்து ரொம்ப புத்திசாலிங்க, அவங்களுக்கு தெரியும். ஏன்னா அவரு அவரோட குற்றச்சாட்டுகள் எல்லாம் கொண்டு போய் எங்க வைக்கிறாரு? மக்கள் மன்றத்தில் தான் வைக்கிறாரு. பாருங்க இப்படி ஒடுக்குறாங்க, மக்களை சந்திக்க வர என் மீது இவ்வளோ ஒரு பாசிசத்தை ஏவுறாங்கன்ற அளவுக்கு பேசியிருக்காப்புல. இப்போ நமக்கு அதே தான் கேட்க தோணுது. அதாவது விஜய் வந்து எங்கிட்டு வேணா இருக்கட்டுங்க, பிரச்சனை இல்லைங்க. ஆனா மக்களை சந்திக்கிற உரிமை எல்லாத்துக்கும் உண்டு. ஏன் அதாவது அவர் ஒரு பொருட்டே இல்லை, விஜய் எல்லாம் எங்களுக்கு ஒரு ஆளா, விஜய் எல்லாம் நாங்கள் ஒரு பொருட்டா கூட பாக்குறது இல்லை, அவர் ஒரு நடிகர், நாங்கள் எவ்வளோ பெரிய பாரம்பரியம் மிக்க கட்சி, நாங்கள் இத்தனை முறை தமிழ்நாட்டை ஆட்சி செஞ்சுருக்கோம், அது மட்டும் இல்லாமல் இவ்வளவு தலைவர்கள் எங்கள் கட்சியில் இருக்காங்க, தாவேக்கெல்லாம் எங்களுக்கு ஒரு போட்டியே கிடையாதுன்னு சொல்ற திராவிட முன்னேற்ற கழகம் எதற்காக இவ்வளவு கட்டுப்பாடுகளை வந்து விதிக்க வேண்டும் விஜய் அவர்களுக்கு? சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்தபடியாக அவருடைய இந்த சனிக்கிழமை அப்பதான் போய் சந்திப்பார் போல இருக்கு மக்களை, அதை வந்து கேள்விக்குறியாக்குறாங்க. ஏங்க இது இதெல்லாம் வந்து ஒரு விமர்சனமா? ம் அவர் சனிக்கிழமை போய் சந்திச்சா என்ன, ஞாயிற்றுக்கிழமை போய் சந்திச்சா என்ன, திங்கக்கிழமை போய் சந்திச்சா என்ன? ம் அதாவது மக்களே, இந்த திமுகவினுடைய இந்த மடைமாற்ற அரசியல் வந்து விஜய்க்கு முன்னாடியே தலைவர் திருமாவளவனுக்கு எத்தனையோ முறை நடந்திருக்கு. அதுக்கு ஒரு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் வந்து மது ஒழிப்பு மாநாடு நடத்தினார் அண்ணன் திருமாவளவன் அவர்கள். அந்த மது ஒழிப்பு மாநாட்டினுடைய நோக்கம் குறித்தோ அந்த மது ஒழிப்பு மாநாட்டினுடைய பார்வை குறித்தோ ஒரு பய பேசல. ஆனா அந்த மது ஒழிப்பு மாநாட்டுக்கு வந்த கூட்டத்தை பார்த்துட்டு வைத்தறிச்ச பிடிச்ச பசங்க என்ன பண்றாங்க, அவரு ராஜாஜிக்கு வந்து கட் அவுட் வச்சுட்டாரு. எப்படி இவங்க விமர்சனம் பண்றாங்க பாருங்க, இவங்க புத்திய பாருங்க. ஆஹ் ஏண்டா மதுவால எத்தனை குடும்பங்கள் வந்து நாசமாகுது, எத்தனை பெண்மணிகள் வந்து தாலி இருக்கிறாங்க, இந்த போதை பொருளால எவ்வளவு ஒரு சமுதாயம் சீர்கெட்டுக்கிட்டு இருக்கு. இதை தடுக்கிறதுக்கு வந்து ஒரு மனுஷன் மாநாடு போட்டிருக்காரு, அதை பாராட்டலன்னா கூட பரவாயில்ல. ஆனா இதை எவ்வளவு வந்து மடைமாற்றுனீங்க, எவ்வளவு அவதூறு பரப்புனீங்க, ம் எவ்வளவு சில்லறத்தனமான வேலையெல்லாம் பார்த்தானுங்க அன்னைக்கு. இன்னைக்கு அதே வேலையை வந்து விஜய்க்கு பாக்குறாங்க. ம் அவர் போய் சனிக்கிழமை பார்த்தா என்ன, வெள்ளிக்கிழமை பார்த்தா என்ன, அட எப்ப போய் பார்த்தா உங்களுக்கு என்ன? ஆ அதாவது அவர் சனிக்கிழமை போய் மக்களை பார்க்கறது பிரச்சனையா, இல்ல மக்களை பார்க்கறதே பிரச்சனையா? அந்த கேள்வி நமக்கு எழுதா இல்லையா? ஆ எனவே மக்களே கொஞ்சம் தெளிவா இருந்துக்கங்க. ஏன்னா இங்க வந்து ஆளும் கட்சியும் ஆண்ட கட்சியும் பார்த்தீங்கன்னா மிக சுலபமாக எதையும் செய்து கொள்ள முடியும். ஆனால் மீதம் இருக்கக்கூடிய அத்தனை கட்சிகளுக்கும் தான் நம்ம பேசுறோம், சரிங்களா? மீதம் இருக்கக்கூடிய அத்தனை கட்சிகளுக்கும் இங்க இவ்வளவு கட்டுப்பாடுகள் வந்து விதிக்கப்படுது. எனவே மக்கள் நீங்க தான் வந்து இதை தெளிவா புரிஞ்சுக்கிட்டு நடக்கக்கூடிய அரசியல் சூழ்ச்சிகளை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் நம்முடைய நோக்கம். வேற எந்த ஒரு காரணமும் கிடையாது. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.